அரபு நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே சேர்ந்து ஒரு கூட்டுப்படையை நிறுவும். அந்த கூட்டுப்படை இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு தாக்குதல் ஒன்று. கத்தாரினுடைய பிரதமர் அப்துல் ரஹ்மான் அல்தானி முக்கியமான கருத்துக்கள் சிலவற்றை முன்வச்சிருக்கார். அதுல சர்வதேச விதிமுறைகளையும் மனிதாபிமான விதிமுறைகளையும் இஸ்ரேல் மீறி இருக்கு. ஆக இஸ்ரேலுக்கு தகுந்த பதிலடியையும் நாம் கட்டாயம் கொடுத்தே ஆக வேண்டும். இதுவரை காலமாக கத்தாரோ அரபு நாடுகளோ வாய் திறக்காத விஷயம் ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, at the same time Hamas ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். மத்திய கிழக்குல நிலவி கொண்டிருக்கிற பதட்டமான சூழ்நிலை, இது எல்லாத்துக்குமே காரணமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, காசாவுல நடந்து கொண்டிருக்கிற யுத்தம். மத்திய கிழக்கு பிரதேசங்கள்ல மட்டுமில்லை, முழு உலகத்திலேயும் காசாவை மையமாக கொண்டு நடக்கிற இந்த யுத்தமானது பெரிய அளவுல பேசுபொருளாக போய்கொண்டிருக்கு. அதைத்தான் நாம கடந்த 2 வருடங்களாக தொடர்ச்சியாக பேசிக்கொண்டு வரோம். அந்த அடிப்படையில் காசாவுல என்ன நடந்து கொண்டிருக்கு, யமனியர்களினுடைய முக்கியமான தாக்குதல், ஹமாஸ் வெளியிட்ட முக்கியமான அறிக்கை, கத்தார்ல நடக்கிற OIC மாநாடு உள்ளிட்ட மிக முக்கியமான தகவல்கள் உள்ளடங்கியதாக இந்த காணொலி அமையுமாக. இந்த காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி வழமையா நான் சொல்றதுதான், இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்க. அப்படின்றா தான் ஒரு நாள் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத ஒரு வீடியோல நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம். ஆக நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு முக்கியமான விஷயம், முதலாவது விஷயம் நாம பார்க்க போறோம். கத்தார் மீதான இஸ்ரேலிய தாக்குதலின் பின்னர் கத்தார் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டாங்க. ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை, அதாவது இன்றும் நாளையும் OIC நாடுகளையும் இஸ்லாமிய நாடுகளுக்குமான அழைப்பை கத்தார் விடுத்திருந்தாங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு கத்தாரினுடைய தோஹாவுல மொத்தமாக 57 இஸ்லாமிய நாடுகள் இருக்கு. அந்த 57 இஸ்லாமிய நாடுகளினுடையதும் வெளி விவகாரத்துறை அமைச்சர்கள் எல்லாருமே ஒன்று கூடி இன்னைக்கு முக்கியமான கலந்துரையாடல் ஒன்றுல ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இந்த கலந்துரையாடல்ல கத்தாரினுடைய பிரதமர் அப்துல் ரஹ்மான் அல்தானி முக்கியமான கருத்துக்கள் சிலவற்றை முன்வச்சிருக்கார். அதுல ஐநா சபையில சில தீர்மானங்கள் இருக்கு, சில சட்டங்கள் இருக்கு. இந்தந்த சட்டங்களை முன்னிறுத்தி நம்மளுடைய நாடுகளினுடைய இறையாண்மையை இன்னொரு நாடு மீறும் பட்சத்துல அந்த நாட்டுக்கு எதிரான பதிலடி தாக்குதல்களை நாம நடத்தலாம். அந்த அடிப்படையில ஐநா சபையின் சட்டத்தில் இருக்கிற பிரிவு 4 கீழ் ஒரு நாட்டினுடைய இறையாண்மை மீறப்படும் இடத்து ஐநா சபையினுடைய சட்டம் மட்டுமில்லை, சர்வதேச விதிமுறைகளையும் மனிதாபிமான விதிமுறைகளையும் இஸ்ரேல் மீறி இருக்கு. ஆக இஸ்ரேலுக்கு தகுந்த பதிலடியையும் நாம் கட்டாயம் கொடுத்தே ஆக வேண்டும். அது மட்டும் இல்லாம தொடர்ந்தும் நாம் அமைதியாக இருந்தோம் அப்படின்னு சொன்னா கத்தார் மட்டுமில்லை, மத்திய கிழக்கில் இருக்கிற அரபு நாடுகளினுடைய நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆக ஆக்கிரமிப்புக்கு எதிராக நாம கட்டாயம் குரல் கொடுக்க வேண்டும். வருங்காலங்களையும் கத்தார் மீதான தாக்குதலும் அரபு நாடுகள் மீதான தாக்குதலும் இஸ்ரேல் ஆக்கிரமிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுது. அது மட்டும் இல்லாம அவர் மிக முக்கியமான விஷயம் ஒன்று சொல்றார். இதுவரை காலமாக கத்தாரோ அரபு நாடுகளோ வாய் திறக்காத விஷயம் ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, காசாவுல நடந்து கொண்டிருக்கிற யுத்தம் நிறைவடைந்தால் தான் பிராந்தியத்துல அமைதி நிலவும். அது மட்டும் இல்லாம கடந்த 2 ஆண்டுகளாக இஸ்ரேல் காசா மேலே தங்களுடைய ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டும் இதுவரைக்கும் இஸ்ரேல் ஹமாஸை தோற்கடிக்க முடியவில்லை. இதற்கு பிறகும் இஸ்ரேலால் ஹமாஸை தோற்கடிக்க முடியாது அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தம் அன்னைக்கு கத்தார் சொல்லி இருக்கிறது. சாதாரணமாக அவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகளாக இவைகள் விளங்கல. ஹமாஸினுடைய பின்னணி, கடந்த கால யுத்தங்களினுடைய நிகழ்வுகள், அதன் தரவுகள் எல்லாத்தையுமே அடிப்படையாக கொண்டுதான் கத்தாரினுடைய பிரதமர் இவ்வாறான விடயங்களை இன்றைய உச்சி மாநாட்டில் சொல்லியிருக்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏனைய ஊடகங்கள்ல இருந்து இந்த மாநாட்டில் தீர்மானங்கள் என்னென்ன அவங்க எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலோட இருக்கிற ராஜதந்திர உறவுகளை நேரடியாக கத்தார் முடிச்சு கொள்ளும். அது மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய, கத்தார்ல இருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய எண்ணெய் மற்றும் எரிவாயு ஆகிய விடயங்களை கத்தார் முழுமையாக நிறுத்தும். மாநாடு கத்தார்ல நடந்து கொண்டிருக்கக்குள்ள at the same time Hamas ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, பேச்சுவார்த்தைகளின் போது எங்களினுடைய மக்களுக்காக பல இடங்கள்ல பல நெகிழ்வுத்தன்மைகளை நாங்க காட்டியிருக்கோம். இருந்த போதிலேயும் எல்லா பேச்சுவார்த்தைகளையும் இஸ்ரேலிய அரசாங்கம் முறியடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்க எல்லாருக்குமே வந்து ஹமாஸ் சார்பாக நாங்க சில பிரேரணைகளை முன்வைக்கோம், இது எல்லாத்தையுமே எங்களுக்கு நிறைவேற்றி தாங்க அப்படின்னு சொல்லி ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. அவங்க குறிப்பிட்ட விடயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, காசா, மேற்கு கரை, ஜெருசலம் ஆகிய பிரதேசங்களை இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்காங்க. இது எல்லாத்தையுமே முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அநியாயமாக கொல்லப்படுகின்ற அப்பாவி பொதுமக்களுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தும் அத்தனை ஆக்கிரமிப்புகளையும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாம இஸ்ரேலை அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் தனிமைப்படுத்த வேண்டும். மனிதாபிமானத்திற்கும் சர்வதேச சட்டங்களை மீறியும் இவ்வாறான குற்றச் செயல்களை வெளிப்படையாக செஞ்சு கொண்டிருக்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நாட்டினுடைய தலைவர்கள் எல்லாருமே வந்து சர்வதேச நீதிமன்றத்தின் முன் அரெஸ்ட் பண்ணி கொண்டு நிறுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாம சுதந்திரம், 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 ஜெருசலமை தலைமையாக கொண்ட சுதந்திர பாலஸ்தீனம் உருவாக்கப்படும் வரை ஹமாஸினுடைய இந்த போராட்டம் எப்பொழுதுமே இடைநிறுத்தப்படாது அப்படிங்கிறதையும் அழுத்தம் திருத்தமாக ஹமாஸ் கூறியிருக்கிறது. இந்த யுத்தத்திலே ஹமாஸ் உறுதியான ஒரு நிலைப்பாட்டோட, ஒரு இலக்கோட, ஒரு முடிவோட தொடர்ச்சியாக ஹமாஸ் போராடி கொண்டு வராங்க. தொடர்ச்சியாக அவங்க எவ்வளவு தலைவர்கள் இழந்தாலும் பிரச்சனை இல்லை, மக்களுக்காகவும் தங்களுடைய சுதந்திரத்திற்காகவும் அவர்களுடைய சுதந்திர தாகத்திற்காகவும் தொடர்ச்சியாக அவங்க போராடி கொண்டு வராங்க. அவர்களுடைய நிலைப்பாட்டிலே உறுதியா இருக்காங்க அப்படிங்கிறத இது கூறியிருக்காக. இன்னொரு சைட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இஸ்ரேல் நம்ம எல்லாருக்குமே தெரியும், இவ்வளவு ஆண்டு காலமாக 64,000 பேருக்கு மேல காசாவுல உத்தியோகபூர்வமாக கொல்லப்பட்டிருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே மிக முக்கியமான காரணம் இஸ்ரேல் இல்லை. எஹியா சின்வார் கூட ஆரம்ப காலகட்டங்களில் சொல்லியிருந்தார் என்ன அப்படின்னு சொன்னா, அக்டோபர் 7ஆம் தேதியை நாங்க இஸ்ரேலை தோற்கடிச்சிட்டோம், இஸ்ரேல படம் முடிஞ்சு அதோட இப்ப நடக்கிற யுத்தம் அமெரிக்காவுக்கும் காசாவினுடைய போராளிகளுக்குமான யுத்தமாக இது காணப்படுகிறது. இதுல நாங்க அமெரிக்காவை தோற்கடிக்கணும், நேட்டோ நாடுகளை தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே வந்து நாங்க இஸ்ரேலை தோற்கடிச்சிட்டோம், இஸ்ரேல படம் முடிஞ்சு இப்ப நடக்கிற யுத்தம் அமெரிக்காவுடனான யுத்தம். அந்த அடிப்படையில் அதை மேலும் நிரூபிக்கிற விதமாக இன்னைக்கு அமெரிக்காவினுடைய வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ இஸ்ரேலுக்கு ஓடோடி வந்திருக்கார். உக்ரைன்ல யுத்தம் நடக்குது, உக்ரைனுக்கு வந்து அமெரிக்கா சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கு. ஆனா அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியோ அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர்களோ உக்ரைனுக்கு ஒரு பிரச்சனைடா இப்படி ஓடி போய் நிக்க மாட்டாங்க. ஆனா இஸ்ரேலுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா ஓடி போய் எல்லாரும் அட்டெண்டன்ஸ் ஒன்றை போட்டுருவாங்க. ஆக இப்ப இஸ்ரேலுக்கு ஒரு பிரச்சனையோடு வரப்போகுது, அதை நாம் எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ இன்னைக்கு இஸ்ரேலுக்கு வந்திருக்கார். வந்தது மட்டும் இல்லாம இஸ்ரேல்ல அவங்களுடைய புனித சுவராக கருதப்படுற ஜெருசலம்ல இருக்கிற இடத்துல மத அனுஷ்டானங்களை மேற்கொண்டிருக்காங்க, பிரார்த்தனைகளை செஞ்சிருக்காங்க. இதை பார்த்து அமெரிக்க மக்கள் இன்றைக்கு நிறைய பேர் ட்விட்டர்ல எக்ஸ்ல போஸ்ட் பண்ணி கொண்டிருக்காங்க, இது அமெரிக்கா வயல இஸ்ரேல் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்காங்க. என்னடா இந்த யூதர்களினுடைய சடங்குகளை இவர் போய் செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுல இன்னைக்கு பேசு பொருளா அமெரிக்காவுக்குள்ள போய் கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலுக்கு எதிரான பலமான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டால் அமெரிக்கா எப்படி இஸ்ரேலுக்கு உதவி செய்யலாம், எப்படி இஸ்ரேலை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இவர் இஸ்ரேலுக்குள்ள இன்னைக்கு வந்திருக்கார் அப்படிங்கிற தகவல்கள் இன்னைக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான தகவல் ஒன்று வந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, அல் அக்பர் செய்தி நிறுவனம் ஒரு தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. இப்ப கத்தார்ல என்ன கூடியிருக்கிற மாநாடு அப்படிங்கிறதன் முடிவு எப்படி வரும் அப்படின்னு சொன்னா ஒரு கருத்து கணிப்பு அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அரபு நாடுகள் இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே சேர்ந்து ஒரு கூட்டுப்படையை நிறுவும். அந்த கூட்டுப்படை இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு தாக்குதல் ஒன்று நடத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அல் அக்பர் செய்தி நிறுவனம் செய்தியை வெளியிட்டதை தொடர்ந்து இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி தலைவரான யாயிர் லாபிட் முக்கியமான கருத்துக்கள் சிலவற்றை சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, நாம 1967ஆம் ஆண்டுக்கு பிறகு இஸ்ரேல் எவ்வாறெல்லாம் தங்களுடைய ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்தி இவ்வளவு ஆண்டு காலமாக முன்னர் இருந்த நிறைய அரசாங்கங்கள் வந்து இஸ்ரேலை உலகளாவிய ரீதியில ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நாடாக அங்கீகரிச்சிருக்காங்க. எல்லாத்தையுமே மாற்றி அமைச்சு இப்ப வந்து இஸ்ரேலை தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு செயற்பாட்டில் இந்த அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஆபிரகாம் ஒப்பந்தத்தினூடாக அரபு நாடுகள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து நேரான பாதையில நாம போய் கொண்டிருந்தோம். இப்ப அந்த ஆபிரகாம் ஒப்பந்தத்தையே அரபு நாடுகள் மீறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுது அப்படிங்கிறதையும் இஸ்ரேலை கடுமையாக குற்றம் சாட்டினார். ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அரசாங்கத்தை குற்றம் சாட்டுறது வழமைதான். பட் அவர் குறிப்பிடப்பட்டிருக்கிற அவர் கூறுகிற விஷயங்களை நம்ம கட்டாயம் எடுத்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தை நாம இதுல குறிப்பிட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, காசாவுக்குள்ள தொடர்ச்சியான ஆக்கிரமிப்புகளும் தொடர்ச்சியான குண்டு வீச்சுகளும் நடந்து கொண்டு வருது. அந்த அடிப்படையில் இன்னைக்கு இஸ்ரேலி ஆர்மி ரேடியோ வெளியிட்ட கருத்தின் அடிப்படையில காசா சிட்டியை கைப்பற்றுவதுதான் இப்ப இஸ்ரேலினுடைய முக்கியமான நோக்கமாக இருந்து கொண்டிருக்கு. பழைய வீடியோக்களை நம்ம சொல்லியிருந்தோம், காசாவை சுத்தி இருக்கிற ஆர்ம்ட் போர்சஸ் எல்லாரையுமே காசா சிட்டியை, அதாவது காசாவினுடைய மையப்பகுதியை நோக்கி நகர்றதுக்கு இஸ்ரேலினுடைய ஆர்மி கட்டளையிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் அவங்க மூவ் ஆகி கொண்டு வர நேரங்கள்ல 11 லட்சம் மக்கள் காசா சிட்டியில மட்டும் இருந்து கொண்டிருக்காங்க. இந்த 11 லட்சம் மக்களையும் வெளியாக்கணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் பல முயற்சிகளை மேற்கொண்டும் நிறைய மக்கள் வெளியாகல, காசா சிட்டிக்குள்ளே இருந்துட்டாங்க. இருந்த போதிலேயும் இன்னைக்கு இஸ்ரேல் என்ன செய்யாங்க அப்படின்னு சொன்னா பல இடங்கள்ல பல தாக்குதல், கிட்டத்தட்ட காசாவில் இருக்கிற பெரிய ரெசிடென்சியல் பில்டிங், அதாவது மக்கள் வசிக்கிற கட்டடங்கள், பெரிய பெரிய கட்டடங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு மொத்தமாக அழிச்சிருக்காங்க இஸ்ரேல். அது மட்டும் இல்லாம காசா சிட்டியில இருக்கிற பெண்கள் பல்கலைக்கழகம், இஸ்லாமிய பெண்கள் பல்கலைக்கழகத்தையும் இஸ்ரேல் குண்டு போட்டு மொத்தமாக தரைமட்டமாக்கியிருக்காங்க. இவ்வாறான தாக்குதல்கள் செய்வதனூடாக அந்த காசா சிட்டியில இருக்கிற மக்களை வலுக்கட்டாயமாக தெற்கு காசா பிரதேசங்களுக்கு நகர்த்துறதுக்குரிய வேலை திட்டங்களை இஸ்ரேல் செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில் இஸ்ரேலிய ஆர்மி ரேடியோ வெளியிட்ட கருத்தின் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 3 லட்சம் மக்கள் காசா சிட்டியில இருந்து இடம்பெயர்ந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் வந்திருக்கு. அதுக்குரிய போட்டோஸையும் நீங்க பார்க்கலாம். இன்னைக்கு தன் மக்கள் குடிபெயர் வெளியிறங்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் இன்னைக்கு வெளியாயிருக்கிறது. முக்கியமான விடயங்கள் உண்டாக்கி. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா காசாவுக்குள்ளே பல உளவாளிகளை மொசாட் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் களமிறக்கியிருக்காங்க அப்படிங்கிற முக்கியமான தகவல்கள் கிடைச்சிருக்கு. இந்த உளவாளிகள் யார் யாரு அப்படின்னு பாக்குறதுல ஹமாஸினுடைய இன்டெலிஜென்ஸும் தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு 3 இடத்துல நடந்த சோதனையின் அடிப்படையில, ஹமாஸ் நடத்தின சோதனையின் அடிப்படையில 33 வயதான ஒருவர் இன்னைக்கு ஹமாஸ் தூக்கில் இட்டிருக்க தகவல் வெளியிட்டிருக்காங்க. காசாவுல நடக்கிற விஷயங்களை, முக்கியமான விடயங்களை வந்து இவர் இஸ்ரேலுக்கு தகவல் வழங்கி கொண்டிருக்கார். காசாவினுடைய சுதந்திரத்திற்கு பங்கம் விளைவிச்சு கொண்டிருக்கார். அந்த அடிப்படையில இவரை நாங்க தூக்குல இடுறோம் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. ஆக இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் உளவாளிகள் அப்படிங்கிறதுல வந்து டொப்ல இருக்கிற ஒரு நாடு. இந்த உளவாளிகளை வச்சு இப்ப காசாவுக்குள்ள ஹமாஸ் என்ன செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படின்னு பாக்குறதுல இஸ்ரேல் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. காசாவுக்குள்ள இருக்கிறவங்களே சிலர் வந்து உளவாளிகளாக நியமிச்சிருக்காங்க இஸ்ரேல் அப்படிங்கிறதும் இதுல குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் உண்டா இருக்கு. தொடர்ச்சியாக நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சகத்தில இன்னைக்கு வரைக்கும் 20,000க்கு மேற்பட்ட ராணுவ வீரர்களை மறுவாழ்வு அமைக்கிற நிலையங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த 20,000 பேரும் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஹமாஸினுடைய கையால பயங்கரமா அடி வாங்கினாக்கள். அதாவது ஒருத்தன் கால் இல்லாம இருப்பான், ஒருத்தன் கை இல்லாம இருப்பான், ரெண்டு காலுமே இல்லாம இருப்பான், ரெண்டு கையும் இல்லாம இருப்பான். இனி நடக்கல, அவங்களை இனி யுத்த காலத்துக்கு அனுப்ப இயலாது, அவங்களால ஒண்ணுமே செய்ய இயலாது. ஆக அவங்கள வந்து புனர்வாழ்வு நிலையத்துக்கு நாங்க அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லிக்காங்க. அவங்க சொல்ற கருத்தின்படி 20,000 பேர் புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு ராணுவ வீரர்கள், இஸ்ரேலினுடைய ராணுவ வீரர்கள் காசாவுக்குள் அடி வாங்கியிருப்பாங்க அப்படிங்கறத நீங்களே கல்குலேட் பண்ணி பாருங்க. ஏன்னா இஸ்ரேல் வந்து வெளிப்படையாக இவ்வளவு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, இவ்வளவு பேர் காயமடைஞ்சிருக்காங்க இதுவரைக்கும் இஸ்ரேலும் சொல்லல, ஹமாஸும் சொல்லல. ஆக நீங்க இஸ்ரேல் இவ்வளவு ராணுவ வீரர்கள் இதுவரை காலமாக கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டாலோ, இஸ்ரேலினுடைய ராணுவ வீரர்கள் இவ்வளவு காலமாக இவ்வளவு பேரும் காயமடைஞ்சிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டாலோ, ஹமாஸினுடைய ராணுவ வீரர்கள் இவ்வளவு காலமாக இவ்வளவு பேரும் காயமடைஞ்சிருக்காங்களோ கொல்லப்பட்டிருக்காங்களோ அப்படின்னு கேள்விப்பட்டாலோ அந்த தகவல்கள் எல்லாமே பொய்யாகத்தான் இருக்கும். என்னடா இரண்டு தரப்புகளும் இதுவரை காலமாக எந்த ஒரு நம்பர், அதாவது இலக்கங்கள், ராணுவ வீரர்களினுடைய இலக்கங்கள் அடிப்படையில சேதங்கள் அவங்க வெளியிடல. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா யமன் வந்து தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு தாக்குதல் செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு இஸ்ரேலினுடைய ரமோன் ஏர்பேஸுக்கு மேலால பறந்த யமனினுடைய ஒரு ட்ரோனோட இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் சுட்டு வீழ்த்திருக்காங்க. வீடியோக்களும் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்கு வழங்கியிருக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கள். அது மட்டும் இல்லாம மேலதிக தகவல்கள் வரும் இடத்துல ஒரு நாளையில உங்களுக்கு ஒரு வீடியோவா நம்ம வழங்குறதுக்கும் ரெடியா இருக்கோம். ஆக இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள்.